ஏங்க ம் என்னங்க நீங்கள் வர இம்மா நேரம் போய் நடந்துட்டு வருவோம்னு கூட்டுக்கிட்டு போனீங்க. காலெல்லாம் மூட்டு வலிக்கு மூட்டு வலி உசுர போகுது. என்னங்க நீங்கள் சட்ட படுத்து தூங்கலாமன்னா என்ன பிடிச்சிக்கிட்டு வல்லா தூக்கம் பண்ணுறீங்களா? ம் கடவுளை கடவுளை உங்களுக்கு காலெல்லாம் வலிக்குதா என்னன்னு தெரியலையே, பெரிய இமுசையாக போச்சு எனக்கு. ம் ஏங்க ம் நாலாவது தெருவில் வரும்போது ம் என்னமோ ம் அதை தள்ளு வண்டியில் போட்டுக்கிட்டு காய் காயாக விட்டானுவல. ம் காசு இந்தாடி ம் ஒரு நூறுரூவா காசை கொடுத்து காய்கறி வாங்கிட்டு போவோமான்னு ஒரு எண்ணம் இல்லாத மனுஷன். என்னையா மனுஷன் நீங்கள்? ம் இவன் என்ன கஷ்டப்படுறான் நம்ம மருமவா. ம் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள போங்க. இப்படி காலை வலிக்கிற நம்ம மருமவை மட்டும் போனால் எப்படி வலிக்கும்? ம் போனாலே போனோம், இந்த காயை கையோடு வாங்கிக்கிட்டு வந்துருக்கலாம். என்னமோ போங்க, என்னவோ கல்யாணம் ஆகிக்கிட்டு நமக்கும் ஒரு எழுபது வருஷம் ஆக போகுது. ம் இன்னும் நீங்கள் இப்படியே தான் இருக்கிறீங்க போங்க.
அடி போ அடி போற காட்டு வேலை. ஆ நமக்கு என்னடி பைய தூக்கிக்கிட்டு வர்ற அளவு காட்டி நமக்கு சத்து இருக்குது. என்னமோ உன் தங்காச்சிக்காரிய விட்டு அனுப்பு ஊர் உலகத்தையே சுட்டி வந்துக்கிட்டு கிடக்கறா. என்னமோ என்னைய கை காய்கறி வாங்க சொல்றா பாரு. இவளுக்கு என்னதான் சொல்றதுன்னு தெரியலையா? அந்த மொட்டைச்சி எங்கதான் போறா சொல்லு பாப்போம். பொழுதேறிக்கு சுட்டி சுட்டி வாரா இந்த தெருவையும் சரி ஊரையே சுட்டி வாரா. இவ்வளோ அந்த பங்கசமும் சேர்ந்துக்கிட்டு ஏற்கனவே இந்த அம்புஷம் கூட நேற்று அம்மா சண்டை வாங்க நானும் சொல்லிக்கிட்டாங்க. தெருவில் டீ குடிக்க போக போக கடைக்கு போனாக்கா அம்மா பேச்சு பேசுகிறாங்க. என்னையா நீயும் உன் ரெண்டாவது பொண்டாட்டிய கொஞ்சம் வாய் கையெல்லாம் அடக்க மாட்டீங்களா? ம் சரி இல்லை பாட்டுக்குங்க, அப்புறம் ஊரை அடக்குற மாரி வச்சுக்காதீங்க. பஞ்சாயத்துல குடும்பமேலாம் நிற்கணும் பார்த்துக்கோங்க. ஒழுங்கா அடக்கு வையுங்க உங்க பொண்டாட்டிய. சரிப்பட்டு வராது. அந்த அம்மா கிட்ட போய் என்ன வேலை இருக்குது? அதுவே ஐயர் அம்மா. ம் அதுதான் என்னமோ தெருவில் வந்து குப்பையை போடுறாங்க கொள்றாங்கன்னு கத்துக்கிட்டு கிடக்குன்னா மரம் வச்சிருக்க நம்ம தான் குப்பையெல்லாம் வாரணும்னு சொல்கிறானுவோ அந்த டீ கடையில் பயலுவோம். நான் என்னத்தை சொல்கிறது, எனக்கு அசிங்கமாக போச்சுட்டி. இவளுக்கு என்ன கேடு, வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் சொல்லி அவகிட்ட திணி.
அவ போய் வேலை உள்ள செய்யட்டும், அப்பதான் மற்ற சிந்தனை எதுவும் அவளுக்கு வராது. அழகி என்ன பிடிச்சிக்கிட்டு நோண்டிக்கிட்டு கிடக்காளாட்டி.
ஆமாம் ஆமாம், சரியா இருக்கு பாட்டுக்குங்க. எப்போ பாரு அவளுக்கே ஒரு பொறாம தாங்கலை. நீங்களும் நானும் எப்போ பாரு சுட்டிக்கிட்டே திரியிறோம், அந்த ரூமை விட்டு வெளில வர மாட்டேங்கிறோம்னு அவளுக்கு அம்மா ஆத்திரம் தாங்கலை. நம்மளை விட வயசில் சின்னவ, நம்ம என்ன கதை பேசுகிறோம், பொழுதறிக்கு எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோன்னு ஒரு சூடு சொரணம் இல்லாத நம்மளை போய் சிரிப்பாக சிரிக்க வைக்கிற அந்த மொட்டைச்சி அவகிட்ட போய் என்னத்தை சொல்ல சொல்கிறீங்க கிறுக்குச்சி. ம் ஏதாவது நம்ம பொறுப்பாக ஒரு நல்ல விஷயத்துக்கு சொன்னோம்னா அப்போ தான் பொங்கிக்கிட்டு எழி எழிவா அப்படியே. அவகிட்ட போய் நான் வேலை விட்டேன் பாரு, என்னமோ போக போக அவளுக்கும் வர வர மா மாமியார் கழுத போல ஆன கதையா. ம் அவளுக்கும் வர வர என் மேலே மரியாதை இல்லாத போயிடுச்சு, பயம் இல்லாத போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீட்டில் இருக்கிறான் பற்றியா இந்த நல்ல சுப்பு, அவன் தான் காரணம். அன்னைக்கு எகிட்டு கேட்க போக அதுலேருந்து அவளுக்கு க தலையில் கொம்பு முளைச்சிக்கிச்சு கொம்பு. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்றைக்கி எங்கே தான் போயிருக்காளோ திரும்ப வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறோம் கச்சேரி. சரி வாங்கய்யா, அங்கே போய் உக்காந்து டீயை குடிப்பான்டா ஆளுல. இந்த பஞ்சவர்ணம் என்ன பண்ணி வச்சுக்கிறான்னு தெரியல. சாயங்காலம் நான் சொன்னேன், ம் இந்த மைசூர் போண்டா போடு டீ, டீ போட்டு வை டீ, நானும் மாமாவும் குடிக்கிறோம் இன்றைக்கி டீ போட்டு வை, ம் போண்டா சுட்டு வை, அதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி வைன்னு சொன்னேன். நீங்கள் சொன்ன மாதிரியே அவளும் செஞ்சு வச்சிருப்பா, வாங்க போய் அட்டையாவது திம்பா.
அட என்னட்டி அழகி, நீ தானட்டி நல்ல செய்யுவேன்னு உன்னை செய்ய சொன்னதுக்கு அவகிட்ட போய் செய்ய சொல்லியிருக்கிறிய, நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. தலைவலியா இருக்குது. ஒரு நல்ல சாப்பாடு தின்னலான்னு பார்த்தா, ஒரு பண்டம் எதுவும் திங்கலான்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணுறீங்களட்டி என்னடி போங்க. ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி கட்டி வச்சு என்னடி நான் சுகத்தை கண்டேன். ம் காலம் போன காலத்துல வாய்க்கு ருசியா சமைச்சு போட மாட்டேங்கிறீங்களட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அந்த தொம்பா இருக்கிறாள், அவ சுத்தமா கேட்கவே மாட்டா. நம்ம என்ன சொல்றோம், என்ன மாதிரி டேஸ்டில் கேட்குறோம்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு அப்படி நொந்துக்குவா. நான் என்னத்த சொல்றதுன்னே தெரியல. சரி வா, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு போக வேண்டியதா இருக்கு. ம் முன்ன செய்ய சொன்னதுக்கு நீ அவளுக்கு வேலை வச்சுக்கிற பாரு, எல்லாம் என் நேரம் கொடுமை. சரி அந்த பட்டாப்பட்டி டிராயர் போல எல்லாத்தையும் போட்டு கழட்டி வச்சுக்கிறேனே, தோசி காய போட்டே இல்லையாட்டி?
ஆமாம் ஆமாம், எப்போ பாரு நான் பட்டாப்பட்டியை பிடிச்சிக்கிட்டு பெரிய இமுஷை கொடுக்குறீங்கங்க நீங்கள். ம் எல்லாத்தையும் துவைச்சி காயத்தான் போட்டு வச்சுக்கிறோம். என்ன அப்புறம் என்ன தவிர யார் துவைப்பாவம்மா? ஒரு ரெண்டாவது பொண்டாட்டியை துவைக்க போகிறா? அவள் சுத்தமாக ஏறட்டு கூட பார்க்க மாட்டேன். கழியில் குட்டி கிண்டி எட்ட கடாச்சரா அந்த பட்டாப்பட்டி ட்ராயர் போல. நான் என்னட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, வாங்க போவோம். பாட்டு ஆ பஞ்சு வரணும் அம்மா, பஞ்சு வரணும். என்னத்தை இவளை கூப்பிட்டு கூப்பிட்டு சடைஞ்சு போயிட்டா சடைஞ்சு. எப்போ பாரு இவளுக்கு சப்போர்ட்டு பண்ணி சப்போர்ட்டு பண்ணி இவளுக்கு ரொம்ப தலைக்கணம் ஏறி போயிடுச்சு போல இருக்கு. நான் காலையிலே சொன்னேன், மச்சான் வடை கொட்டாரு, போண்டா மைசூர் போண்டா கொட்டாரு, டீ கட்டாரு, எல்லாத்தையும் செஞ்சு வாங்கிட்டுனாக்கா என்ன பாரு இவ பண்ணி வைக்கிற வேலை இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலையா அவ பண்ணுறா. ம் எட்டி செஞ்சியா இல்லையாட்டிங்க ஆள் உக்காந்துக்கிட்டு கட்டிக்கிட்டு கிடக்குற ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாளா? ம் ஆ காலம் போன காலம் தான் தெரியுது. அப்புறம் என்னத்துக்கு மைசூர் போண்டா மெதுவாடை காப்பி டீ எல்லாம் எப்போ பாரு அந்த ரூமுக்குள்ளே தான் கிடப்பீங்க. இன்றைக்கி என்ன வெளியில் இம்ம காட்டோட்டமா? ஆ எப்போ பாரு எங்கள் அக்கா கிட்ட தானே இருப்பார் ஊரு. என்ன இப்போ வெளியில் வந்துருக்கிறாரா? ஒன்றும் விளங்கலையா? விளங்க வந்தது மட்டும் இல்லாமல் அவகிட்ட என்ன மிரட்டல் உருட்டல் எல்லாம். ம் இந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் அவளுக்கிட்ட பாச்சா பழிக்காதுல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும். ம் எம்மா அருமையாக இதை செய்யு அதை செய்யுன்னு தின்றட்டு கொண்டு உக்காண்டிருக்கு பார். இத்தனை நாள் அந்த ரூமுக்குள்ளே தான் கிடக்குங்க, அந்த ரூமுக்குள்ளே தான் கொண்டு போய் கொடுக்கணும். ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி தேடுதா பாரு இந்த கிழவன். இந்த கிழவனை கட்டி நான் என்னட்ட சொகட்டை கண்டேன். ம் புண்ணியத்துக்கு இந்த ஆறு புள்ளைகளை பெற்று போட்டேன்னா வேற என்னட்ட கண்டேன் நானும். அட கொடுமைய கொடுமைய. இந்த இங்கே நின்றுக்கிட்டு பேசட்டு கூடமா இந்த ஆளுக்கு மண்டையிலையும் காதுலையும் உரைக்காது. குறுக்கு பயம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அதை யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இங்கே பாருங்க, இவ்வளோ பாட்டுங்களா. ம் எப்படி திமுறா பாட்டு பாடிக்கிட்டு போகிறட்ட நம்ம உக்காண்டுருக்கிறது கூடமா தெரியல. கொஞ்சம் கூட வர வர பயம் பாக்கி இல்லை இவளுக்கு. எப்படி நக்கல் அடிச்சுக்கிட்டு போறா பாருங்க. உங்களை தான் கேட்குற, என்னங்க கொஞ்சம் கூட நீங்களுக்கு உங்களுக்கு கோவம் வருட்டா என்னன்னு தெரியலைங்க. ம் அவளை கேளுங்க, நாலு கேளு நல்லா நறுக்கிட்டு வச்ச மாதிரி. ம் என்ன போய் காய் வாங்கிட்டு வர சொன்னீங்களா, அவளை அனுப்புங்க. ம் என்னம்மா எனக்கெல்லாம் கோவம் வந்தால் இழுத்து போட்டு விளாசி போடுவோம். விளாசி போய் தொலைகிறன்னு கம்முன்னு இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அவள் மேலும் மேலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு போறா பாருங்க. பாட்டை பற்றியா பாடு இந்த வயசுல பாட்டு.
யாத்தி அழகு, அவதான் என்னம்மா குறுக்கச்சு கணக்கில் பாட்டு பாடிக்கிட்டு திரியிறான்னா என்ன நீ அண்ணன் இழுத்து கோட்டு விடுற, நீ தான் அடிச்சு பல்லெல்லாம் உடச்சி எடுத்து போடுவோன்னு சொல்றிய.
நீ பண்ணாட்டி ம், என்ன போட்டு விடுறா பாரு. என்னால அவளோட பேசவே முடியாது. நீ இருக்கிற தைரியத்துல தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ஐயா, உங்ககிட்ட சொன்ன பாருங்க, நான் நானே அவளை மிரட்டி இருக்கலாம் போங்க. ஓட்டா உங்க பாரு டீ பஞ்சவரணா என்னம்மா மெழுவடையும் பாபா மைசூர் பண்டாவை சுட்டு வச்சுக்கிறியா? மேலே எடுத்துக்கிட்டு வா. வெளியில ஏ டோர்ச்சு உக்காந்து கிடக்கிற பங்கசம் ரெண்டு கப்பு டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வா. ம் நேரம் ஆகுது பாரு. ம் வா, எனக்கு ஒரு வேலை விஷயமா போகணும் பாட்டுக்கு, சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வா டீ. ஆ இந்த வரேன் அத்தை, இருங்க இருங்க. இப்போதான் போச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் மாட்டுக்கிட்டு மேலே கத்தி கிடக்குறேன். எனக்கு என்னதான் சொல்றதுன்னு தெரியலையே அத்தை. சத்த நில்லுங்க அத்தை, வரேன். ம் ம் ஏன் இங்கே நமக்கெல்லாம் இல்லையே போண்டா மைசூர் வடை போண்டா கண்டெல்லாம் எல்லாம் இவங்கள தான் திங்கணுமா? நீ எடுத்துட்டு வாட்டி, நேரம் ஆகுது. ஆறுட்டு வேறு மட்டசு. ம் என்ன காலை உழுடா உழுலையா உனக்கு? என்னம்மா பெரிய வில்லாடி வில்லி சூறாடி சூரி மாரி நிற்கிறியா? ஆ என்னடி உனக்கு கோடு காலம் வந்துச்சு? ஏன்னா மூஞ்ச மொசக்கு பிடிச்ச நாய் கணக்கில் சுருட்டிக்கிட்டு நிற்கிற சுருட்டிக்கிட்டு. ஆ என்னாச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிற மரியாதை எல்லாரும் பேசிக்கிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு நிற்கிறியா? ஏன் நான் யாருக்கிட்ட என்ன வம்பு பண்ண போனேன்? என்னைய பிடிச்சிக்கிட்டு கேட்கறது செவனோன்னு செட்ட நாய் செருப்பை கடிச்ச கணக்கில் நான் கிடக்குறோம். ம் இந்த புருஷன் முகட்டை கூட இன்ன வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆறு மாத காலமாக இந்த வெளிநாடு போயிட்டு வந்த பாரு, அதுலேருந்து இன்ன வரைக்கும் நான் இருட்டு பார்க்கல. என்னமோ என்னைய பிடிச்சி கேடு கேட்டுக்கிட்டு இருக்கிற உரிமையான புருஷன் உனக்குட்டானே, என்கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? என்கிட்டலாம் பேசுகிறவளை வச்சுக்கிற மணின்னு என்னால் முடியாது, வாங்கிட்ட மாற முடியாது என்னால். ம் தேவையில்லாத சண்டை போட்டுக்கிட்டு மயிர் பிடி சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருக்கிறதுக்கு என்னால் முடியாது. நீ நினச்ச நான் போக்குக்கு போவ, எனக்கு கேட்குற கேள்வி கேட்போ, ஓட்ட போட்டு திட்டுவ, அதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் கிளம்புறோம். அட்டியா ஏ பஞ்சவர்ணா, நீ இப்போ கொண்டு வரானா டீ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ராவு காலத்துக்கும் கொடு, நான் அப்புறம் வந்து நல்ல நேரத்தில் தின்னுக்குறோம். என்னம்மா என்கிட்ட தேவையில்லாத எங்கே போன மாதிரியாட்ட ஏமலை வந்து யாராட்டம் கடையா என்கிட்ட சண்டை வாங்க நிற்கிற ரெண்டும். நான் போகிறேன். எங்கள் மூஞ்ச கூட பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை பார். ஊரெல்லாம் காரு துப்பு இல்லை துப்பு துப்புன்னு என்ன ஒரு ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டாண்டாலும் எப்போ பாரு அந்த பெரிய குட்டிக்கிட்டே ஏறி ஏறி ஏறிக்கிட்டு உக்காந்து கிடக்குறேன். ஆ என்னடி இது பாவம் இல்லையா இந்த மொட்டைக்கு அப்படின்னு ஊரே காரு துப்பு இல்லை உங்கள் முகரையில். ம் என்னம்மா இவங்ககிட்ட நமக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? நான் கிளம்புறேன். ஏட்டியா முடிச்சு வேலை முடிச்சுட்டு எனக்கு ஒரு சொல்லு சொல்லிட்டு ஒரு குரல் கொடு, வாசலில் உட்காந்துருக்குறேன். அட என்னங்க இவ பாட்டில் பேசிவிட்டு போய்கிட்டே இருக்கிறாளா? ஊரில் என்னமோ பேசுகிறாங்களாமா பேச்சு. என்னம்மா நான் தான் உங்கள் பொண்டாட்டி தடுத்துக்கிற மாதிரி அவளை நீங்கள் பாட்டில் ஏறி ஏறிக்கிட்டு என்கிட்ட வந்து உட்காந்த கணக்கில் அவள் என்னமோ போட்டு பேசிட்டு போகிறா. ஆ நாக்கு மேலே பல்ல போட்டு பேசி போகிறா. என்னடி இது கொடுமையாக இருக்கு. நின்று பேசிட்டு போகிறது என் சண்டாளி மாடு. ம் நின்று பேசிட்டு போகலாம், பேசிட்டு ஓடுறாள ஓட்டம். இங்கே என்னதான் இப்போ பிடிச்சி குளிச்சு கீழே போட்டுருவாளா இவ? இங்கே வர நிற்க சொல்கிறாளோ சட்டா.
அவ விடாடி. ம், அவ என்னமோ பேசிட்டு போறா. ஆ, அவ சொல்றதால என்ன புரியுது உனக்கு தெரியுதா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது அவளுக்கு பொறாமையா இருக்குடி.
அத அவ பே- பேசிட்டு போறா. எதுவும் சண்டையை சின்னரை கொடுத்து மேலே பெரு கலப்புறா. ம்? எப்படியாவது சண்டை வாங்கி இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணுன்ற நோக்கத்துல அவ பேசிக்கிட்டு போறாளா. இவ என்னமோ மேல மேல சண்டை வாங்க நிக்கிறியாட்டி அழகி, ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு நீ இருக்கணும் பாரு. அவகிட்ட பேசுற வேலையை வச்சுக்க கூடாது. இந்த ஊருக்காரிவ ஒண்ணுன்னா பத்தாக்கி அவகிட்ட எப்படி சண்டை போனிற அளவுக்கு ம், எப்படி பிணைச்சு விட்டுருக்குறாளோ பாரு. ம், இங்க பாரு அழகி, நீ அவகிட்ட வார்த்தையே கொடுக்க கூடாது. அவளை அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவ ஏற்கனவே நம்ம மேல கொலை வெறியில இருக்கிறாட்டி.
என்னம்மா போங்க, எப்போ பாரு இவ கூட எனக்கு பெரிய சக்கால்ட்டியா போர்க்களம் தான். ம் ஒரு அக்கா தங்கச்சியாச்சே, ஒரு அத்தை மாமனை கட்டிக்கிட்டோம் ரெண்டு பேருன்ற ஒரு பண்டை பசம் இல்லை. ஏங்க நீங்களும் தான் அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசி தொலைகிறது. என்னம்மா எப்போ பாரு அவ என்னை வெப்பனா டீப்பு நானே இருக்கிறா போங்க.
எப்ப பாப்பா இந்த கிச்சனில் பூந்துக்கிட்டு எனக்கு பெரிய தலைவலி கோலமா இருக்கு. ஐயோ செத்த காத்து நுழையுதா பாருங்க. ம் என்னமோ கிச்சனை இடிச்சு வேற பக்கம் கட்டலாமான்னு எனக்கு ஆத்தமா வருது. இந்த எண்ணெயில நின்று தலைவலியே வருது எனக்கு. இந்தாங்க அத்தை மாமா, இந்தாங்க இதை கொண்டு வந்துக்கிற சாப்பிடுங்க.
அஞ்சு மணிக்கு காட்டணும் மைசூர் போண்டாவும் மெது வடையும் எத்தனை மணிக்கு கொண்டுக்கிட்டு வாரா பாருங்க. இவளுக்கு துளிர் விட்டு போச்சு போ. என்னம்மா உன் புருஷன்காரன் என்னம்மா போனான் கஷ்டப்படுறான், நைட்டோட நைட்டாக வரான், காலையில் எந்திரிச்சு யாருக்கும் தெரியாத ஓடுற மாதிரி ஓடுறான். ம் எங்களை பார்க்குறத விட உனக்கு என்னடி வேலை இருக்குது? எப்போ பாரு ம் ஏதாவது ஒன்று நாங்கள் சொல்கிறோமா? என்னைக்காவது ஒரு நாள் சொன்னாக்கா அஞ்சு மணிக்கு கொண்டு வர சொல்கிறோம், ஏழரை ஆகி போச்சுட்டி. ம் உன்னைய வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுறதுன்னு தெரியலை. ம் என்னம்மா அவள் வந்து கோவத்தை ஏற்படுத்திட்டு போகிறா, நீ என்னன்னா இத்தனை மணிக்கு கொண்டு வர பலகாரம் வையி வச்சு விட்டு டூவை போய் எடுத்துக்கிட்டு வாட்டு. அவள் ஏதோ கேட்டாலும் வாசலில் உட்காந்து கிடக்குறா வாரு.
செய்யறதே பெருசு, எம்ம திமிரா பேசுதுங்க பாரு. என்னத்தை தான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியல. இதுக்கு தான் நான் சாயங்கால நேரத்தில் வீட்லயே இருக்கிறதில்ல. எங்கிட்டாவது போய் ஏதோ வாங்கிட்டு வரோம் கொள்றோம்ட்டு இப்படி போய் சுத்திட்டு வர்றது. ஏதாவது ஒரு நாளைக்கு இருக்கிறோம்னா செய்ய சொல்றது கொஞ்சம் லேட் ஆகாது. நான் என்ன மிஸ் நான் எல்லாத்தையும் போட்டு செஞ்சு கிஞ்சி கட கட கடன்னு எடுத்துட்டு வரதுக்கு கொஞ்சம் கூட ஈ வேற கலதா இல்லாத வர வர இந்த மாமியார் பார்த்துக்கிட்டு பேசுது. அந்த மாமியார் தேவலம் போடுறதுக்கு நமக்கு போ எல்லாம் எங்க.